வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களோடு உரையாடுவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. இந்த வீடியோவில் மனித இறப்பு ஏன் ஏற்படுகிறது, கலவி அல்லது உடல் உறவு என்று சொல்லப்படும் நிகழ்வினால் இந்த இறப்பு தள்ளி போடப்படுகிறதா அல்லது அதற்கும் முதுமைக்கும் இறப்பிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா, ஒரு சிறிய ஆய்வு. இது BBC களத்தினுடைய இணையதளத்திலிருந்து நான் வாசித்த சில பகுதிகளோடு என்னுடைய கருத்தையும் சேர்த்து நான் பகிர்கிறேன். முதலில் ஒரு கேள்வி, இந்த காணொலியில் முதலிலே அந்த கேள்வியை கேட்கிறேன். சில தவறான கருத்து, ஒரு கருத்து ஆய்வு அல்லது கருத்து பேசு பொருள் என்று சொல்லலாம். அவைகள் நம்மளுடைய சமூகத்தில் நிலவுது. அதாவது அதிகமான உடல் உறவு கொள்பவர்கள், அதுவும் இளம் பெண்களுடன் உடல் உறவு கொள்பவர்கள் நீண்ட நாள் வாழ்வார்கள் என்ற ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத அல்லது எந்த வகையிலும் நிரூபிக்கப்படாத ஒரு உண்மையை சொல்வாங்க. அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அப்படி மனித கலவிக்கும், கலவி என்று சொல்லப்படுகிற உடல் இனப்பெருக்கத்திற்கான உடல் உறவிற்கும் முதுமைக்கும் இறப்பிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இதைத்தான் இந்த காணொலியில் பார்க்கிறோம். சரி, காணொலியின் பேசுபொருளுக்கு செல்வோம். மனிதன் ஏன் இறக்கிறான்? முதுமை, உடலினுடைய மூப்பு, அவருடைய அதாவது அறிவியல் பாஷையில் சொல்ல போறா இருந்தால் பௌதீக தன்மையை இழக்கிறது உடல். அதனால்தான் மூப்பு வருகிறது, மூப்பிலிருந்து வயது மூப்பு வருகிறது, அதிலிருந்து மரணம் ஏற்படுகிறது. சரி, இந்த கலவி நடக்கிறது மூலம், அதாவது ஒரு மனிதன் இனப்பெருக்கத்திற்கான உடலுறவினால் ஒருவருடைய ஆயுள் நீடிக்குமா? அதை இந்த காணொலியுடைய கடைசியில் சொல்றேன். முதல்ல ஒரு சின்ன ஆய்வு, அதாவது மருத்துவ ஆய்வுகள் என்னென்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற உயிரினங்கள், தாவரங்களாகட்டும் விலங்குகளாகட்டும், அதாவது அறிவு சமன்பாட்டில் குறைவு உள்ள உயிர்கள், நமக்கு 6 அறிவு என்றால் 5 அறிவோ 3 அறிவோ 2 அறிவோ ஓர் அறிவு உள்ள உயிரினங்கள் எல்லாவற்றுக்குமே இறைவனுடைய கட்டளை ஒன்றுதான், இறை தேடு இனப்பெருக்கம் செய். அந்த பாகுபாட்டின் அடிப்படையில் தான் ஆய்வாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அல்லது அறிவியலாளர்கள் தங்கள் ஆய்வுகளை மேற்கொள்வார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ஹைட்ரா அப்படிங்கிற ஒரு கடல் சார் உயிரினம். அந்த ஹைட்ரா வந்து கடல் தாமரை மாதிரியோ ஜல்லி மீன் மாதிரியோ ஒன்று நன்னீர், அதாவது கடல் தாமரை ஜல்லி மீன் மாதிரி நன்னீர் வடிவம், நல்ல தண்ணியில் தான் வளரும். நீங்கள் கடல் தாமரை ஜல்லி மீன்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் வாட்டரில் தான் அது தன்னுடைய வளர்ச்சியை கொடுக்கும், வளரும். அது மாதிரி ஹைட்ராங்கிற ஒரு உயிரினம், அதை பற்றி மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. காரணம் அது அந்த கடல் தாமரை ஜல்லி மீன் மாதிரி கவரக்கூடிய தன்மை கிடையாது. ஆனால் இந்த உயிரியல் ஆய்வாளர்கள் ஹைட்ராங்கிற உயிரினத்தை ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செஞ்சு அதில் பல துண்டுகளாக வெட்டி போட்டாலும் திரும்ப மீள் உருவாக்கம் ஆகுது. திரும்ப தன் உடலை சேர்த்து கொள்கிறது. அதற்கு பிறகு உயிர் வாழ்கிறது. அப்போ ஒரு ஆயுள் நீட்டிப்பு அப்படிங்கிறதுக்கு ஏதோ இயற்கையில் ஒரு வழி இருக்கு அப்படிங்கிறது இந்த ஆய்வாளர்கள், இந்த ஆய்வு செஞ்ச ஆய்வாளர்கள் ஒரு முடிவு போடுறாங்க. சரி, இந்த ஆய்வை வந்து மனித வாழ்வோட பிணைச்சு பார்க்குறாங்க. அதற்கு முன்னாடி ஒரு சில ஆய்வுகளை சொல்றேன். சில உயிரினங்கள் வந்து அதாவது இனப்பெருக்கம் செய்வது அப்படிங்கிறத நடந்ததுனால் மிக குறுகிய ஆயுள் கொண்டதாக இருக்கிறது. இது ஆய்வாளர்களுடைய கருத்து. அது வந்து பெரும்பான்மையான ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அறிவியலாளர்கள் ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் சில ஆய்வுகள் அப்படி சொல்றது, பெரும்பான்மையான ஆய்வுகள் அதில் வரல, ரிசல்ட்டே வரல அப்படிங்கிறதையும் வச்சுக்கிட்டோம். குறைந்த எண்ணிக்கையிலான ஆய்வுகள் வந்த அடிப்படையிலும் நாம் ஒரு முடிவுக்கு, ஒரு ஆய்வாளர்கள் சில முடிவு போடுறார்கள். அதாவது இனப்பெருக்கம் செய்வதற்கும் அந்த உயிரின் ஆயுள் நீட்டிப்புக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. சரி, இடையில நமக்கு ஒரு சிறு ஒரு செய்தியும் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதாவது வயதானவர்கள், 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள், அதாவது குழந்தைகள் இனிமேல் நாம சம்பாத்தியம் பண்ணி நம்மளே வாழலாம் அப்படின்னு நிலைக்கு வந்த பிறகு அவருடைய பெற்றோர்கள் அவர்கள் பொருளாதார ரீதியாக இந்த தன்னுடைய மக்களை, தன்னுடைய பிள்ளைகளை சார்ந்திருப்பார்களே ஆனால் அது சுமை என்று கருதப்படுகிறது. காரணம் பொருளாதார சுமை. அப்போ எளிதாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ அவங்கள சரியாக கவனிக்காம அவங்க நமக்கு வேணுமா அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வியோடு போறாங்க. அப்போ நமக்கு வயது முதிர்ந்தவர்கள் நமக்கு வேணுமா அப்படிங்கிறதுக்கான வேணும், ஏன் வேணும், வேணும்னா ஏன் வேணும் அப்படின்னு ஒரு அவசியம் இருக்கு இல்லையா? அதுக்கு அறிவியல் பூர்வமான அவசியம் இந்த காணொலியுடைய கடைசியில் நான் சொல்றேன். இப்போ மற்ற உயிர்கள் எப்படி இனப்பெருக்கம் அண்டு அதனுடைய உடல் ஆயுள் நீட்டிப்பை பற்றி சொல்லிட்டு வந்தேன். இப்போ மனிதனுக்கு மூப்பு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? ஒரு குறிப்பிட்ட வயது வரை மனித உடல் தனது உணவு இரை தேடுவது, இரையின் மூலம், இரை தேடுவதில்லை, இரையின் மூலம் தனது உடலுடைய வளங்களை பெருக்கிக் கொள்கிறது. ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையில் அடக்கிடலாம். அதை என்ன சொல்றாங்க அறிவியலாளர்கள் அப்படின்னா, இனப்பெருக்கத்திற்கும் செல் பராமரிப்புக்கும், மனித உடலில் உள்ள செல்கள் பராமரிப்புக்கும் இனப்பெருக்கத்திற்கும் உள்ள சமாதான உடன்படிக்கை தான் உருவாக்கம் தான் இந்த வாழ்வியல். இன்னும் எளிமையாக சொல்ல போறதா, இந்த உடல் வளங்களை ஒரு பருவ வயது அடைந்த ஆண் அல்லது பெண் என்ன உடல் வளங்களை அந்த உடல் வந்து எப்படி ஒரு பருவ வயதினுடைய ஆண் அல்லது பெண்ணுடைய உடல் அந்த வளங்களை தன்னுடைய ஆரோக்கியத்தை எப்படி பயன்படுத்துறதுனா, இனப்பெருக்கத்திற்கான தேவைகளையும் இனப்பெருக்கத்திற்கான ஒரு தயார் நிலையை உருவாக்குவதற்கு அந்த வளங்களை பயன்படுத்துது. எப்படி? ஏன்னா இறைவனுடைய கட்டளையே தானே, இறை தேடி இனப்பெருக்கம் செய். அப்போ இறை தேடி சமாளிக்கிறது இனப்பெருக்கத்துக்காக தயாராகுது. அப்போ இனப்பெருக்கத்துக்கான வேலைகளை அந்த வளங்கள், உடல் வளங்களை தயார் பண்ணும்போது அந்த செல் பராமரிப்புன்னு இருக்குல்ல, ஒரு மனிதனுடைய வயது ஆக ஆக அவருடைய செல்கள் பராமரிப்பில் தான் இளமையான தோற்றம் அல்லது ஆயுள் நீடிப்புலாம் இருக்குது. அப்போ அந்த செல் பராமரிப்புக்காக உள்ள கவனிப்பை விட்டுட்டு இனப்பெருக்கத்திற்கான கவனத்தை நோக்கி இந்த உடல் செல்லுது. இது பாடி மெக்கானிசம், மெட்டபாலிசம். இப்போ இந்த மெட்டபாலிசத்துக்குள்ள இந்த உடல் வளங்களை இனப்பெருக்கத்திற்காக செலவிட்டு செல் பராமரிப்பில் அது கவனம் இழக்குது உடல். அப்போ என்ன ஆகுது? மூப்படைந்து அந்த உயிர் ஒரு மரணம் ஏற்படுகிறது உடலுக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு, மருத்துவருடைய ஆய்வு. சரி, அப்போ உடல் கலவியின் மூலம், ஒரு உடல் உணர்வின் மூலம் ஒருவருடைய வாழ்க்கை அதிகப்படுத்தப்படும் அல்லது அந்த வாழ்க்கையினுடைய இது அதிகப்படுத்தப்படும், அவருடைய ஆயுள் நீட்டிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் இதில் இந்த ஆய்வில் அடிபட்டு போகுது. அதாவது இந்த ஆய்வு அதை நிரூபிக்கலை. இன்னும் ஒரு வெளிப்படையான விஷயங்களை சொல்ல இருந்தால், பெண்களுக்கு மெனோபாஸ் பீரியட், இது வந்து அதிகமாக உடல் உறவில் ஈடுபடும் பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் பீரியட் வந்து தள்ளி போகுது. இந்த மெனோபாஸ் பீரியட் தள்ளி போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, இனப்பெருக்கத்திற்கான இதை தான் அந்த உடல் தயாராகுது. ஏன்னா இவங்க அடிக்கடி உடல் உறவு கொள்வதனால் அந்த உடல், அந்த மெட்டபாலிசம் என்ன தயாராகுதுன்னா இனப்பெருக்கத்துக்கு தான் தயாராகுது. ஒருவர் ஆசைக்காக உடல் உறவு கொள்வது என்பது தான் யதார்த்தம். ஆனால் அது இனப்பெருக்கத்திற்கான இயற்கையினுடைய வழி என்பதும் ஒரு பக்கம்.
உடலுறவு கொள்வது எல்லாமே இனப்பெருக்கமாக மாறிடுமா, அல்லது அதுக்காக தான் இது பண்ணாங்களா, அது வேற விஷயம், அதுக்குள்ள நான் போகலை. பட் அடிக்கடி உடல் உறவில் ஈடுபடும் பெண்களுக்கு மெனோபாஸ் பீரியட் தள்ளி போகுது. மெனோபாஸ் பீரியட் தள்ளி போச்சுன்னா இப்போ இவங்களுடைய செல் பராமரிப்பு குறைந்து அவங்களுடைய உடல் உறவிற்கான உடல் தகுதியை நீட்டிப்பு பண்ணிக்கிட்டே போகுது. சரி, இப்போது உடல் கலவியினால் ஒரு மனிதனுடைய ஆயுள் நீட்டிக்க வாய்ப்பில்லை. அவர் நிறைய நாள் உயிர் வாழலாம், நிறைய உடல் உறவு கொண்டால் அல்லது பெண்களோட உறவு கொண்டால் அவருக்கு குடிப்பார் அப்படிங்கிறது இல்லைங்கிறது அறிவியலாளருடைய கோட்பாடு. இப்போ இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் ஒரு கேள்வி சொல்லியிருந்தேன். என்னன்னா, ஏன் வயதில் மூத்தவர்கள் நம்ம குடும்பத்தில் தேவை? இது அறிவியல் ஆய்வுக்கு உட்பட்டதை நான் சொல்றேன். வயசுல மூத்தவங்கன்னா பாட்டி அல்லது தாத்தா, இவங்க ஏன் தேவை அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு, அடுத்த சந்ததியினுடைய மரபணுவை தூண்டக்கூடிய ஒரு சக்தி இந்த மூத்த தான் இருக்கு. வயதில் மூத்தவர்கள், அந்த குடும்பத்தில் மூத்தவங்க. அந்த குடும்பத்தோட பாட்டி இருந்தால் பேரனுக்கு பிள்ளைகள் வரைக்கும் கூட இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மரபணுவை தூண்டக்கூடிய சக்தி அந்த பெரியோர்களுக்கு இருக்கிறது. அதனால பெரியோர்கிட்ட ஆசி வாங்குங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க, ஆசிகள் வாங்குங்கன்னு சொல்ற காரணம் அதுதான். இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்படுகிறது. அப்போ நம்ம இவங்களை கொண்டு போய், அதாவது பொருளாதார சுமை காரணமா ஒரு வயதுல பெரியவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்திலேயோ அல்லது வேறு பராமரிப்பு இல்லாத ஒரு இடத்துலையோ, வேறு அதாவது தன்னுடைய பராமரிப்பு அல்லாத வேறு ஒரு பராமரிப்பு இடத்துல விட்டா அதனுடைய தீமை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை சார்ந்த அடுத்த வாரிசுகளுக்கு தான். ஏன்னா மரபணு தூண்டப்படும் பொழுது ஆயுள் நீட்டிப்பு, மரபணு சார்ந்த நோய்கள் வராமல் தடுத்தல், இது போன்ற நன்மைகள் இயற்கையாக நடக்குது. இது அறிவியல் ஆய்வுடைய ஒரு ஆய்வு பார்வை. இதுக்கு தரவுகள் எங்கே இருக்குது? சும்மா நீங்கள் வாட்டுக்கு வீடியோவில் சொல்லிட்டு போயிடுறீங்க அப்படின்னா தரவுகள் வேண்டுமானால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தரேன். அறிவியல் பூர்வமற்ற அல்லது ஆதாரமற்ற செய்திகளை நான் சொல்வதில்லை. ஸோ ஒரு மனிதன் ஏன் இறக்கிறான், அவரை ஏன் வயதான காலத்தில் நம் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு தாத்தா பாட்டிகளை என்பது அறிவியல் பூர்வமாக இந்த காணொலியில் விவரிக்கப்பட்டுள்ளது, விளக்கப்பட்டுள்ளது என்று நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்பதான் தொடர்ந்து வீடியோக்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.